ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டேஸ்டியான அவல் உப்புமா தான். அதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு தேவையான அளவு ஒரு கப் அவல் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றி நல்லா கழுவிட்டு ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருங்க. 5 மினிட்ஸ் போதும். நான் எடுத்துருக்கிறது கெட்டி அவல். நைஸ் அவல்னால் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை தண்ணியை ஊற்றி அலம்பிட்டு வடியை வச்சிட்டிங்கன்னா சரியாக வரும். இது ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி நைஸாக நறுக்குன்னு சேர்த்துருக்கேன். அது கூட 4 பெரிய வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். அது நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். அதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட லைட்டாக உப்பு சேர்த்துருக்கேன், சேர்த்தா சீக்கிரம் வதங்கிறதுக்காண்டி. அது கூட கேரட் பீன்ஸ் நைஸாக நறுக்கினதை அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. சப்போஸ் க்ரன்ச்சியாக வேணும்னா அப்படியே நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்குனிங்கன்னா சரியாக வரும். சப்போஸ் க்ரன்ச்சி வேணாம் அப்படின்னா லைட்டாக ஒரு கையால் ஒரு அளவு தண்ணி தெளித்து ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா லைட்டாக வெந்துடும். இல்லை க்ரன்ச்சியாக இருக்கட்டும்னா அப்படியே விட்டுருங்க. நல்லா சுருள சுருள வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட கரம் மசாலா இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லாதனால நான் சிக்கன் மசாலா தான் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஃப்ளேமை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஏன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. இந்த டைமில் லைட்டாக தண்ணியை மட்டும் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு லைட்டாக தண்ணியை மட்டும் தெளித்து விட்ருங்க. தெளித்து விட்டுட்டு இப்போ காய்கறிக்கு அவல் உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவல் வடிய வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து கொட்டி நல்லா சுருள சுருள நல்லா கிளறுங்க. அது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கங்க. நான் இப்போ போட போகிறது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கங்க. மேகி மசாலான்னு ஒரு பேக்கெட் கிடைக்கில்ல, அதை போட்டால் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்கன்னு நான் மேகி மசாலா பவுடரை ஒரு பேக்கெட்டு 5 ரூபா அந்த பேக்கெட்டை தான் இதில் சேர்த்தேன். அது டேஸ்ட்டு ரொம்ப பிள்ளைங்களுக்கு பிடிச்சிருக்கனால சேர்த்துருக்கேன். சப்போஸ் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கங்க, வேணான்னா விட்டுருங்க. அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். போட்டு கிளறி கொத்தமல்லி இலையை தூவி இறக்குனிங்கன்னா டேஸ்டியான அவல் உப்புமா ரெடி. இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் விரும்பி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது டின்னருக்கும் எடுத்துக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம். வெயிட் லாஸில் இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துக்கலாம். என்னுடைய ரெசிபி பார்த்ததுக்கு நன்றி.